வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles நிறைய நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே கிரேப் சில்க் சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுக்க போறோம். நிறைய கிரேப் சில்க் சாரீஸ் வந்திருக்கு. நல்ல ஹெவி கிரேப் சில்க் சாரி. ஒவ்வொரு சாரியும் பாத்தீங்கன்னா 450 ரூபா மதிப்புள்ள சாரீஸ் காம்போ ஆஃபரா கொடுக்க போறோம். நாலு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரி எடுக்கும்போது உங்களுக்கு 280 வரும், 280 ரூபா வரும். சாரீஸ் பாத்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு. வாங்க ஓபன் பண்ணி எல்லா சாரீஸும் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது அழகான கிரேப் சில்க் சாரியில ஹெவி கிரேப்புங்க. எல்லோ கலர்ல நல்ல ஒரு பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் போட்டது, செம்பருத்தி பூ போட்டது ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும் பாருங்க. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் செமையா இருக்குங்க. சாரி 6 மீட்டர் சாலிடா வந்துரும். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரி தான் எனக்கு வேணும் அப்படின்னா 280, 280 ரூபா வரும் பிளஸ் ஷிப்பிங். அடுத்த கலர் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹனி கலர், செம்மையா இருக்குங்க. சூப்பரா இருக்கு. நல்ல உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நல்ல ஒரு சைனிங்ல கொடுத்துருக்காங்க. சேம் டிசைன்ஸ். இந்த பார்டர் வந்து ரொம்ப அருமையா கொடுத்துருக்காங்க. இதுல பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். பிளவுஸ் உங்களுக்கு சாரியில 1 மீட்டர் வந்துடும். சாரி சூப்பரா இருக்குங்க. கிரேப் சில்க் சாரி, நாலு சாரி 1000 ரூபாய். இந்த சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சாரியோட ரேட்டு 450 வரும். ஸோ இந்த சாரி தான் இன்னைக்கு நம்ம நாலு சாரி காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் 1000 ரூபாய்க்கு. 1000 ரூபாய்க்கு காம்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. கிரேப் சில்க்ஸ் நிறைய பேர் விரும்புவீங்க. இந்த சாரியில என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம்னா டான்ஸ் பண்றதுக்கு அது கட்டுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்ட்டா இருக்கும். இந்த சாரியோட கலர்ஸ் பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிஸ்தா கிரீன் கலர் பார்டர் ஃபுல்லா உங்களுக்கு இந்த அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, ஃபிளவர் பேட்டர்ன். வீடியோ வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய சாரீஸ் இருக்கு, நம்ம பாத்துடலாம் இன்னைக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். பிளவுஸோட உங்களுக்கு சூப்பரான ஆஃபர்ல வந்திருக்குங்க. நாலு சாரி 1000 ரூபாய்க்குள்ள வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல ஒரு செக்குடு டிசைன். சாரி ஃபுல்லுமே ஒரு பட்டர்ஃபிளை டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் வந்து ஆரஞ்சு கலர் செமையா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் கட்டுறதுக்குமே நல்லா இருக்கு. ஆக்சுவலி இதெல்லாம் காட்டன் சாரியில வந்துட்டு இருந்தது இந்த டிசைன்ஸ். இப்போ வந்து கிரேப் சில்க்ஸ்ல வந்திருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. சாரீஸ் வேர் பண்றதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். எங்கேயாவது வெளியில போனா ஃபாஸ்டா எடுத்து நம்ம உடுத்திட்டு போய்க்கலாம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. நாலு சாரி 1000 ரூபாய். கலர் கலரா அழகழகா வந்திருக்குங்க. இப்போ நம்ம பாக்குறது பியூர் ஒயிட் கலர்ல ஒரு ப்ளூ கலர் குட்டி குட்டி லீவ்ஸ் டிசைன் போட்டிருக்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கான்ட்ராஸ்ட் கலர். இதோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். பிளவுஸும் கான்ட்ராஸ்டா இருக்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பியூர் கிரேப் சில்க் சாரி, நாலு சாரி 1000 ரூபாய். அழகான கலர், எல்லாருக்கும் பிடிச்ச கலர், நல்ல ஒரு பிங்க் கலர்ல ஒரு stripes and light zigzag design வந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு மயில் தோகையோட டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். செம்ம ஆஃபருங்க. சாரீஸ் எல்லாமே 450. நல்ல பிராண்டடான கிரேப் சில்க் சாரி. சாரி நல்ல ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. நாலு சாரி 1000 ரூபாய். சூப்பரான கலருங்க. ஒரு மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிரீன் கலர்ல இந்த டிசைன்ஸ் வந்து ஜாமெட்ரிக்கல் டிசைன் போட்டிருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு sarees. Heavy crepe silk saree. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த கிரீன் வந்து கிரேப் சில்க்ஸ்ல வந்து இந்த கலர் கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரேர் தான். இந்த நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர்ல செம்மையான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. சாக்லேட் ப்ரௌன் கலர். சாரி ஃபுல்லுமே ஒரு பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே அருமையா அழகா இருக்கு. ஸோ டிசைன்ஸ் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கலருமே சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். பார்டர் கலரே பிளவுஸ் வரும்போது ரொம்ப சூப்பருங்க. நல்ல ஒரு கிரேப் சில்க் சாரி. நாலு சாரி 1000 ரூபாய். அழகான கலர், அழகான கலர் மேம். பாட்டில் கிரீன் கலர்ல லைட்டான ஒரு ப்ரௌன் ஷேட்ல ஒரு டிசைன்ஸ், லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. கிரேப் சில்க் சாரி. நல்ல ஒரு கிரேப்ல அருமையான சாரி கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 மீட்டர் சாலிடா வந்துடும். சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு கனகாம்பர பிங்க்ல ஃபுல்லா ஒரு பீகாக் டிசைன். டிசைன்ஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு. ரொம்பவுமே அருமையா இருக்குங்க. அந்த கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. இது ஃபுல்லுமே உங்களுக்கு குட்டியா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் நீங்க வாஷிங் மிஷின்ல போட்டீங்கனாலும் போகாது, அவ்வளோ நல்லா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். ரன்னிங்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்திருக்கு. ரன்னிங் கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வரும்போது ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. இந்த சாரி கிரேப் சில்க் சாரி. நாலு சாரி 1000 ரூபாய். கலர் சூப்பரா இருக்குங்க மேம். நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலரே அண்ட் வந்து பர்பிள் கலர் மிக்சிங்ல வரும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த பார்டர் வந்து ராயல் ப்ளூ கலர். இதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டிசைன் இருக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. உண்மையிலுமே சாரி சூப்பரா இருக்கு மேம். அருமை அருமை சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் ராயல் ப்ளூ கலர்லேயே வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. கிரேப் சில்க் சாரி. நாலு சாரி 1000 ரூபாய். காம்போ ஆஃபர்ல கிரீன் வித் இங்க பாத்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர், இங்க பாத்தீங்கன்னா ஒரு லைட் ஒரு ஹாபிட் கலர். இதுல ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க மேம். சாரி நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாரி ஃபுல்லுமே குட்டி குட்டியான ஒரு மேங்கோ டிசைனும் கொடுத்துருக்காங்க. அருமையான இந்த சாரி கிரேப் சில்க் சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நாலு சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு மாம்பழ எல்லோ கலர் மேம். சாரி சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு கிரேப் சில்க் சாரியில இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிகப்பு கலர் பார்டர், ஃபுல்லா ஒரு பீகாக் டிசைன்ஸ், மயில் டிசைன்ஸ், ரொம்ப அருமையா இருக்கு சாரி. சூப்பரோ சூப்பர். ஃபேப்ரிக்கு நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் இதுலயும் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க பல்லுல. ஸோ நல்லா இருக்கு, அழகா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்லா தெரியுதாமா?
அருமையா இருக்கு சாரி. இதுல பிளவுஸ் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா ரெட் கலர்ல வரும்போது ரொம்ப சூப்பர் மேம். சாரி நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 4 சாரி 1000 ரூபாய். சூப்பரான ஒரு கிரே கலர்ல அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளா யூனிக்கா இருக்கு. நகாப்புல கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். பார்க்கும்போது தெரியும் என்ன ஒரு நீட்டா இருக்கு. நல்ல ஒரு ஹெவி பிராண்டட் சாரி கிரேப் சில்க்ஸ்ல. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் சூப்பரா இருக்குங்க. 4 சாரி 1000 ரூபாய். கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. கிரேப் சில்க்ஸ்ல அந்த கலர் வந்து ரொம்பவுமே சூப்பரா கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியான ஒரு ஃபிளவர் டிசைன்ஸ். இங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்னதான ஒரு முல்லை டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வரும்போது ரொம்ப சூப்பரா அந்த பார்டருக்கு மேட்சா வரும்போது ரொம்பவே நல்லா இருக்கு. கிரேப் சில்க் சாரி 4 சாரி 1000 ரூபாய். கலர் சூப்பரா கொடுத்துருக்காங்க மேம். ரொம்ப ரொம்ப அழகு. இது ஒரு மாதிரியான ஒரு கிரே ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளவர் டிசைன்ஸ் மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. அருமையா இருக்கு டிசைன்ஸ். பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே ஒரு எம்போஸ் டிசைன்ஸ் அந்த மாதிரி இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் குட்டியா ஒரு ஃபிளவர் டிசைன்ஸ் அந்த மாதிரி இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா எம்போஸ் மாதிரி இருக்கு. கிரேப் சில்க்ஸ்ல நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கு சாரீஸ். கட்டுறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். 4 சாரி 1000 ரூபாய். சிங்கிள் சாரி வேணா கூட நீங்க எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரி எடுக்கும்போது உங்களுக்கு 280 ரூபா வரும். பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். ரொம்ப சூப்பரான கலர் மேம். இந்த கலர் பாத்தீங்கன்னா அழகா இருக்கு. எப்பயுமே இந்த கலர் காம்பினேஷன் வந்து சூப்பர் அருமையா இருக்கும். நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய சாரீஸ் இருக்கு கிரேப் சில்க்ஸ்ல. 4 சாரி 1000 ரூபாய். சிங்கிள் சாரி எடுத்துட்டீங்கன்னா 280 ரூபாய். சாரி ஃபுல்லுமே ஒரு மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ma'am. Pink colour border, green with pink super. Blouse contrast. Okay okay, blouse contrast தான். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸு கான்ட்ராஸ்ட் வரும்போது ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. சாரியோட ரேட் 4 சாரி எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிங்கிள் சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். 280. அழகான ராயல் ப்ளூ கலர்ல சூப்பரான ஒரு காஃபி கலர் பார்டர் மேம். குட்டி குட்டியான ஒரு ஃபிளவர் டிசைன், குட்டி குட்டியா இல்ல பெருசாவே ஒரு ஃபிளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கிரேப் சில்க் சாரியில. இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸ் நல்லா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. 4 சாரி 1000 ரூபாய். டார்க் சிகப்பு கலர் மேம், மெரூன் கலரா, டார்க் மெரூன் சேம் கலர் வீடியோ தெரியுறதா செம்மையா இருக்கு. நல்லா டார்க்கா இருக்கு. நேவி ப்ளூ கலர்ல இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே யூனிக்கா சூப்பரா இருக்கு கிரேப் சில்க் சாரியில. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸும் உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல வந்துருது. அருமையா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் சூப்பரா இருக்கு. இந்த சாரி கிரேப் சில்க் சாரி 4 சாரி 1000 ரூபாய். கலர் சூப்பரா இருக்கு. லைட் லெமன் எல்லோ கலர் செமையா இருக்கு. இதுல வர்ற ஃபிளவர் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்ஸ் போட்டு சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் சாரி சூப்பரா இருக்குங்க மேம். நல்ல ஒரு கிரேப் சில்க் சாரி, பிரீமியமான சாரி. 4 சாரி 1000 ரூபாய்.
அழகான ஒரு பிங்க் கலர் சாரி. இந்த டிசைன்ஸ் சூப்பரா இருக்குது. நேர்ல பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும் நான் ஃபீல் பண்றேன். இந்த பார்டர்ல இங்க ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். இந்த கலரே நல்லா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட பல்லு டிசைன்ஸ் ரொம்பவுமே நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, வாவ், சூப்பரா இருக்கு. 4 சாரி 1000 ரூபாய். அழகான ப்ளூ கலர்ல ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே யூனிக்கா ஃபேன்சியா இருக்கு. கிரேப் சில்க் சாரி, சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து பிளவுஸ், இது வந்து பல்லு டிசைன். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ். 4 சாரி 1000 ரூபாய். எல்லா சாரியுமே நல்ல ஒரு சைனிங்கா இருக்கு. கிரேப் சில்க்ஸ் மாதிரி தான் நிறைய சாரீஸ் நீங்க ஆஃபர்ல கொடுப்பாங்க. நம்ம வந்து பியூர் கிரேப் சில்க்ஸ் கொடுக்குறோம் மேம். உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போதே தெரியும் என்ன மாதிரியான ஒரு சைனிங் வந்திருக்கு அப்படின்னு. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா அழகான ஒரு லைட் சாக்லேட் கலர்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு கிளி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிளியா? ஆமா, ஒரு கிளி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. கலர் சாரீஸ் எல்லாமே அழகோ அழகு. கிரேப் சில்க் சாரியில 4 சாரி 1000 ரூபாய்னா சான்ஸே இல்லை மேம். பாருங்க சாரியோட பல்லு டிசைன்ஸ். ஓ, பல்லு டிசைன்ஸ் நல்லா இருக்கு. நம்ம பார்த்தலாம். பல்லு டிசைன்ஸ் சூப்பரா இருக்கு. இதுல பிளவுஸ் அருமையா இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 450, 480, 500 சாரீஸ் எல்லாமே இன்னைக்கு நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம். 4 சாரி 1000 ரூபாய். சூப்பரான கலர் மேம். பிங்க் கலர்ல ஃபுல்லா லீவ்ஸ் போட்டிருக்கு. பார்டர்ல அழகான ஒரு கிளிப்பச்சை கலர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன் எப்பவுமே சூப்பர் தான். சூப்பரோ சூப்பர். அழகான ஒரு கிரேப் சில்க் சாரியில ரொம்பவுமே அழகா இருக்கு. சாஃப்டா இருக்கு ஃபேப்ரிக். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் டார்க்கா வந்திருக்கு உங்களுக்கு. இந்த பிளவுஸ் ரொம்பவுமே super saree, crepe silk saree. 4 saree 1000 ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலர் மேம். எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. நல்ல heavy branded saree, crepe silk சாரியில அருமையா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் எல்லாமே சாஃப்டா இருக்கு. மரமரம்லாம் எதுவுமே இருக்காது. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா கொடுத்துருக்காங்க. சாரி எல்லாமே கிரேப் சில்க் சாரி. இந்த சாரி எல்லாம் 4 சாரியா 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு சிங்கிள் தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சிங்கிள் கூட எடுத்துக்கலாம். சிங்கிளும் கூட ஆஃபர் பிரைஸ் தான் கொடுக்குறோம். 280 கொடுத்துட்டு இருக்கோம். 4 சாரீஸுக்குமே உங்களுக்கு ப்ளஸ் ஷிப்பிங், 280க்குமே ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். சாரீஸ் பிடிச்சிருக்கா லைக் போடுங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம உங்க ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.